Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் பதினாறாவது ஸ்லோகத்தையும் அதற்கான பொருளையும் நாம் சிந்திப்போம். நம பூர்வாய கிரையே பশ্চিமா யாத்ரையே நமக ஜோதிர் கணானாம் பதையே தினாதிபதையே நமக என்பதாகும். பூர்வாய கிரையே என்ற சொல்லினால் கிழக்கு பாகத்தில் உள்ள மலையில் உதயமாகும் சூரியனை குறிக்கிறது. கிழக்கு பாகத்தில் உள்ள உதயகிரிக்கும் அந்தர்யாமியான மகாவிஷ்ணுவுக்கும் இது பொருந்தும். அசைக்க முடியாத மலையைப் போல் பூர்வ கண்டமாகிய வேதத்தில் தர்மமூர்த்தியாக விளங்கும் அந்தராத்மாவின் பொருட்டும் இது பொருந்தும். நமக என்பது நமது நமஸ்காரத்தை தெரிவிப்பதாகும். பশ্চিமா யாத்திரையே என்ற சொல்லினால் மேற்கு திசையில் உள்ள அஸ்தமய பர்வதத்தில் அஸ்தமனமாகும் சூரியனை குறிக்கிறது. மேற்கு திக்கில் உள்ள அஸ்தமய பர்வதத்துக்கும் அந்தர்யாமியான ஸ்ரீ மகாவிஷ்ணுவையும் குறிக்கிறது. மலையை போல் அசைக்க முடியாததான ஞான காண்டமாகிய வேதத்தில் பரபிரம்ம மூர்த்தியாக விளங்கி வரும் அந்தராத்மாவை குறிக்கிறது. நமக அந்த அந்தராத்மாவிற்கு நமஸ்காரம் என்பதாகிறது. ஜோதிர் கணானாம் பதையே என்ற நாமத்தினால் நட்சத்திரங்கள் முதலான ஒளிக்கூட்டங்களுக்கு சுவாமியான சூரிய பகவானே என்பது முதல் பொருள். ஜோதிசை போல் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் முக்த புருஷர்களின் கூட்டத்துக்கு சுவாமியான ஸ்ரீமன் நாராயணன் என்பது இரண்டாம் பொருள். ஞான ஒளியில் இருப்பவர்களுக்கு சாட்சி சைத்தன்யமாக விளங்கும் நிர்குண பரமாத்மா என்பதே மூன்றாவது பொருளாக அமைகிறது. நமக நமஸ்காரம். தினாதிபதையே என்ற நாமத்திற்கு பகலுக்கு அதிபதியான சூரியன் என்பதாகும். பகலுக்கு அதிபதியான சூரிய பகவானுக்கும் அந்தர்யாமியாக இருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் என்பது இரண்டாவது பொருள். பகலுக்கு அதிபதியான சூரிய பகவானுக்கும் ஒளியை கொடுக்கும் பரஞ்சோதி ஸ்வரூபமான பிரம்மமே என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. இவ்வாறாக கிழக்கு முகத்தில் உதயமாகும் சூரியனுக்கும் மேற்கு திக்கில் மறையும் சூரியனுக்கும் ஒளிமயமான நட்சத்திர கூட்டங்களுக்கு அதிபதியான சூரியனுக்கும் பகல் பொழுதுக்கு அதிபதியான சூரியனுக்கும் நமஸ்காரம் என்று இந்த ஸ்லோகத்தில் கூறப்படுகிறது. தொடர்வது ஆதித்ய ஹிருதயத்தின் பதினேழாவது ஸ்லோகமாகும். ஜயாய ஜெயபத்ராய ஹர்யஸ்வாய நமோ நமக. நமோ நமக சகசிராம்சக ஆதித்யாய நமோ நமக என்பதாகும். ஜயாய ஜெயதீதி ஜெய என்ற சமாசத்தால் நிகரற்ற பராக்கிரமத்தோடு கூடிய சூரிய பகவான் என்பது முதற் பொருளாகவும், ஜெயன் என்ற பெயரை உடைய ஒரு துவார பாலகனை உடைய ஸ்ரீ மகாவிஷ்ணுவையும் குறிப்பதாக உள்ளது. ஜெயந்தி அனேன சம்சாரம் வித்வாம்சக என்ற சமாசத்தினால் தன் தத்துவத்தை அறிந்து கொண்ட ஞானிக்கு ஏற்பட்டிருக்கும் சம்சார பந்தத்தை நிவர்த்தி செய்து வைக்கிற நிர்குண பிரம்மமாக மூன்றாவது பொருள் அமைகிறது. ஜெயபத்ராய சத்ருஜெயம் கல்யாணம் ஆகிய இரண்டையும் உபாசகர்களுக்கு கொடுக்கிற சூரிய பகவான் என்பது முதற் பொருளாகவும், ஜெயபத்ரன் என்ற இரண்டாவது துவாரபாலகனுடன் கூடிய ஸ்ரீமன் நாராயணன் என்பது இரண்டாவது பொருளாகவும், மானுஷானந்தம் முதல் பிரம்மலோகம் வரையில் உள்ள எல்லா விதமான உலக போகங்களையும் ஜெயித்ததனால் அடையத்தகுந்த யாதொரு நன்மை உண்டோ அதையே உருவமாக உடைய பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. மூன்றாவதாக வரும் நாமம் ஹரியஸ்வாய என்பதாகும். பச்சை குதிரைகளோடு கூடிய சூரிய பகவான் என்பது முதற் பொருள். ஹரிஹி ஹனுமான் அஸ்வக வாகனம் எஸ்ய சக ஹரியஸ்வக என்ற சமாசத்தால் ஆஞ்சநேய சுவாமியை வாகனமாக அடைந்த ஸ்ரீ ராமாவதாரம் செய்த மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருளாக அமைகிறது. இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனக என்ற கீதா வாக்கியத்தினால் ஹரந்தி தி ஹரயக இந்திரியாணி அந்த இந்திரியங்களையே வாகனமாக உடைய அந்தராத்மா என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. சகசிராம்சோ என்ற நான்காவது நாமம் ஆயிரக்கணக்கான கிரணங்களோடு கூடிய சூரியன் என்ற முதற் பொருளையும், ஆயிரக்கணக்கான அந்தரங்க பக்த கோடிகளை உடைய சமூகத்தில் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் பிரபுவான ஸ்ரீமன் நாராயணன் என்ற இரண்டாவது பொருளையும், மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக என்ற கீதா வாக்கியத்தை அனுசரித்து அநேக ஜீவ கோடிகளை தன் அம்சங்களாக உடைய பரபிரம்மம் என்று மூன்றாவது பொருளாக அமைகிறது. நிறைவாக வரும் நாமம் ஆதித்யாய என்பதாகும். அதிதி தேவியின் குமாரனாக அவதரித்த சூரியன் என்பது முதற்பொருளாகவும், சூரிய மண்டலத்தின் நடுவில் பிரகாசம் செய்து கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு என்று இரண்டாவது பொருளிலும், ந தித்திகி அதித்திகி என்றதனால் பரமசுத்தமான பிரம்ம வித்யாலேயே அடையத்தகுந்த பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. இப்பாடலில் ஜெயாய என்ற பதத்தின் மூலம் நிகரற்ற பராக்கிரமம் உடைய சூரிய பகவான் போற்றப்படுகிறார். பகைவனை அழித்து காப்பதால் ஜெயபத்ராய என்ற நாமத்தின் மூலம் சூரியன் போற்றப்படுகிறார். பச்சை குதிரைகளோடு கூடிய சூரியனாக ஹரியஸ்வாய என்ற நாமத்தினால் சூரிய பகவான் போற்றப்படுகிறார். ஆயிரக்கணக்கான கிரணங்களை உடைய சூரிய பகவானை சகஸ்ராம்சோ நமோ நமக என்கிறார். அதிதி தேவியின் குமாரனாக அவதரித்த சூரியனை ஆதித்யாய நமோ நமக என்று போற்றுகிறார். நாளைய நிகழ்வில் நாம் ஆதித்ய ஹிருதயத்தின் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் ஸ்லோகத்திற்கான பொருளை சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் பதினாறு மற்றும் பதினேழாவது ஸ்லோகத்தையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளையும் தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.